வணக்கம். அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் சங்க ஒருங்கிணைப்பு குழு மற்றும் ஆலோசனை கூட்டம். இனி விரிவான செய்திகள். அரியலூரில் ராஜாஜி நகரில் உள்ள ஸ்ரீராம் பிரைமரி மற்றும் தொடக்கப்பள்ளியில் அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் சங்கம் மூன்றாவது மாத ஒருங்கிணைப்பு குழு மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக கவியரசர் கண்ணதாசன் மற்றும் காமராசர் பிறந்தநாள் கவிதாஞ்சலி விழாவில் கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அடுத்து அரியலூர் மெயில் என்ற வார விளம்பர செய்தித்தாள் முதல் பிரதி வெளியிடப்பட்டது. அதனை புலவர் அரங்கநாதன் ஐயா அவர்கள் வெளியிட அஞ்சை ராவணன் அவர்கள் பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்றினார். அவரைத் தொடர்ந்து புலவர் அரங்கநாதன் ஐயா அவர்கள் தமிழின் தொன்மை, பிற மொழி கலப்பால் ஏற்படும் தீமைகளை பற்றி, அது எதிர்கொண்டு வரும் பிரச்சனைகள் குறித்து விரிவாக பேசினார்கள். துவக்கத்தில் சங்க தலைவர் ராசாராம் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். ராஜேந்திரன் அவர்கள் சிறப்புரையாற்றினார்கள். முடிவில் கவிதாயினி செவந்தி அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்கள். இவ்விழா ஏற்பாட்டினை சங்க செயலாளர் சரவணன் அவர்கள் செய்திருந்தார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அனைவருக்கும் வணக்கம். நான் கவிஞர் சசிகலா திருமால். அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் சங்கத்தின் மூலியமாக இந்த அரிய விருதினை நான் பெற்றிருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனையோ விருதுகள் என்னை சூழ்ந்திருந்தாலும் கூட எழுத்தாளர் சங்கத்தின் மூலியமாக பெறுவது என்பது மிகப்பெரிய விருதாக நான் கருதுகிறேன். காமராஜர் அவர்கள், கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளை கட்டுரையாக வரைந்ததில் எனக்கு முதலிடம் கிடைத்தது. மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் சங்கத்தின் அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் எனது இனிய நன்றியை உரித்தாக்கி மகிழ்கிறேன். நன்றி.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற வள்ளுவரின் வைரக்குறளுக்கு ஏற்ப இன்று அரியலூர் எழுத்தாளர் சங்கத்தின் மூலமாக கவிஞர் கண்ணதாசனுடைய பிறந்த நாள் விழாவில் பங்கெடுத்து கொண்டு என்னுடைய கவிதை இரண்டாம் பரிசு இடம்பெற்றதில் அகமகிழ்கிறேன். தமிழுக்கு தொண்டு செய்பவன் ஒரு நாளும் இறந்ததில்லை என்பதற்கு இணங்க இன்று அரியலூர் எழுத்தாளர் சங்கத்தில் என்னை கௌரவித்ததற்கு அரியலூர் எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவர் ராஜாராம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பல விருதுகளை நான் வாங்கியிருந்தாலும் ஒரு எழுத்தாளராக ஒரு விருதை அடைகின்ற பொழுது அதுக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். நான் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஐயாவுக்கு நன்றி நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கல் தோன்றி மண் தோன்றா முன் தோன்றிய எம் மொழி தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழி எப்போ தோன்றுச்சுன்னு யாராலையும் சொல்ல முடியாது, எப்போ மறையும்னு சொல்ல முடியாது. ஏன்னா மறையாத ஒரே மொழி தமிழ் மொழி தான். எத்தனையோ பிற மொழிகள் நம் நாட்டிற்கு வந்தாலும் தமிழ் மொழி மட்டும்தான் இன்று வரை நிலைத்திருக்கிறது. உண்மை அதுதான். லண்டன்ல பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் பிறந்த குழந்தையா இருந்தாலும் சரி, பிறந்த உடனே அம்மான்னு தான் சொல்லும், மம்மியோ டாடியோ சொல்லாது. ஏன்னா அந்த அளவுக்கு பெருமை உடையது நம் மொழி. நான் சாதாரணமா சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நம்ம கம்பர் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கம்பர் தெரியாதவங்க யாருமே இல்லை. கம்பருடைய அந்த கவிதைக்கு நம்ம இன்னமும் அடிமை. ஏன்னா வால்மீகி கூட அந்த பெண்ணை இழுத்தா ஒரு கொஞ்சம் கடினமான சொற்களை பயன்படுத்தியிருப்பார் பெண்களுக்கு. ஆனா கம்பர் வந்து மென்மையா கொடுத்திருப்பார். அது போல அந்த கம்பர் வந்து பாடல் இயற்றும் போது சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னார்னா, நான் வந்து வெறும் 10,500 பாடல்கள் மட்டும்தான் இயற்றுறேன். எனக்கு முன்னாடி ஒரு அப்பன் இருக்கிறார். யாருன்னா திருத்தக்க தேவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் பெரிய ஒரு கடலு. அந்த கடலுக்குள்ள ஒரே ஒரு சின்ன ஒரு பூனை போய் தண்ணி குடிச்சா எவ்வளோ குடிக்கும், இவ்வளோண்டு தான் குடிக்கும். அது போல நான் ஒரு 10,500 பாடல் தான் எழுதுறேன்னு சொல்லி விருத்தப்பாவில் இவர் எழுதினார். அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய பெரிய பேராசிரியர்கள், எழுத்தாளர்கள், எனக்கு முந்திய அறிஞர்கள், எனக்கு முன்னாடி உள்ள அம்மா, இன்னும் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு. நான்லாம் சின்ன கடுகு, இன்னும் வளரணும்னா நிறைய வளர வேண்டியது இருக்கு. எனக்கு இங்க பெரிய பெரிய எழுத்தாளர், பெரிய ஆசிரியர்கள், பெரிய அறிஞர்கள்லாம், இந்த தமிழ் அறிஞர்களை நான் பார்க்கும்போது எனக்கு இன்னும் மகிழ்ச்சியா இருக்குது. இன்னும் இந்த எழுத்தாளர் சங்கம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு உலக நாடுகளுக்கெல்லாம் சென்றடையக்கூடிய ஒரே விஷயம் எதுனா எழுத்து தான். ஒரு சின்ன உதாரணம், 2007ஆம் ஆண்டு நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல PhD முதல் முனைவர் பட்டம் படிச்சிட்டு இருந்தேன். அப்ப என்னுடைய கணவர் வந்து வெளிநாட்டுல இருந்தார். பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு இட பிரச்சனை, இவ்வளோண்டு இட பிரச்சனை தான். ஆனா அவருடைய சகோதரர் வந்து எஸ்பி ஆபீஸ்ல எஸ்பிக்கு டிரைவர்.